மாணவர்களுக்கும் அரசியல் செயற்பாட்டாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் பிற்பொழுது வணக்கங்கள். 1990 என்று நினைக்கிறேன், IPKF இந்திய அமைதி காக்கும் படை வெளியேறிய பின் ஒரு கட்டுரை தேவைக்காக திரு அரசையாவை சந்திக்க வேண்டி வந்தது. அரசையா ஈழத்தமிழ் நாடக மரபில் ஒரு மூத்த நாடகவியலாளர், பிரிட்டிஷ் இராணுவத்தில் இருந்தவர். இட்டுக்காக நிமிர்ந்து நடப்பார். மீசையை ஒரு மன்னனைப் போல முறுக்கி விட்டுக் கொள்வார். அரசையாவோடு நான் உரையாட வேண்டிய தேவை ஏன் வந்ததென்றால், ஈழப்போரில் தமிழ் மக்களின் நவீன அரசியலில் முக்கியத்துவம் மிக்க ஒரு ஒளிப்படத்தின் கதாநாயகர் அவர். அந்த ஒளிப்படம் 1961ஆம் ஆண்டு தமிழரசு கட்சி கச்சேரிக்கு முன்னுக்கு சத்தியாகிரகம் போராட்டம் செய்யபோது எடுக்கப்பட்டது. அந்த ஒளிப்படத்தில் ஒரு சத்தியாகிரகி நிலத்தில் மெல்லாக்க கிடக்கிறார். அவருடைய மார்புக்கு நேரே ஒரு சிப்பாய் தன்னுடைய துப்பாக்கியின் அந்த கத்தி முனையை நேர வைத்து கொண்டு நிற்கிறார். சத்தியாகிரகி அசையவே இல்லை. இந்த ஒளிப்படம் அந்த நாட்களில் மட்டுமல்ல, இன்றென்றும் என்றென்றும் தமிழ் தேசிய அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த ஒளிப்படத்தின் கதாநாயகர், அந்த ஒளிப்படத்தில் காணப்படும் சத்தியாகிரகி அரசநாதன் அரசையா. அரசையாவிடம் நான் கேட்டேன், இப்போ இருக்கிற நிலைமை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அரசையா சொன்னார், நாங்கள் அன்றைக்கு சத்தியாகிரகம் செய்யக்க சத்தியாகிரகத்தை சாகும் வரையிலுமான ஒரு போராட்டமாக கருதி இருக்கவில்லை, சாகாமல் போராடும் ஒரு வடிவமாகத்தான் நம்பினோம். ஆனால் திலீபன் அதனை சாகும் வரையிலுமான ஒரு போராட்டமாக வாழ்ந்து காட்டிவிட்டார். எனவே திலீபனை போல ஒரு 500 பேர் அன்றைக்கு எங்களோட நின்றிருந்திருந்தால் இன்றைக்கு இந்த இளையவர்கள் போராடும் ஒரு நிலைமை வந்திருந்திருக்காது. இந்த போராட்டம் அன்றைக்கே ஏதோ ஒரு முடிவுக்கு வந்திருந்திருக்கும். ஆனால் அன்றைக்கு எங்களிட்ட அப்படி ஒரு 500 பேர் கூட இருக்கல என்று சொன்னார். திலீபனுக்கு முன்னரும் தமிழ் மிதவாத அரசியலில் அதுதான் நிலைமை. திலீபனுக்கு பின் அன்னை பூபதியை தவிர்த்துவிட்டு பார்த்தால் கடந்த 2009க்கு பின்னிருந்து கடந்த 16 ஆண்டுகளாகவும் தமிழரசியலில் இதுதான் நிலைமை. திலீபனை போல போராடுதல், திலீபனை போல வாழ்தல் என்பது உயிரை கொடுத்தல் என்ற பொருளில் நான் இங்கு சொல்லவில்லை. திலீபனை போல போராடுவது என்பது தான் வரித்து கொண்ட இலட்சியத்துக்கு உண்மையாக இருப்பது, அதற்காக எந்த வலியையும் வேதனையையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருப்பது. அப்படி ஒரு கொஞ்சம் பேர் துணிந்து வந்தால் தமிழரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். திலீபனுக்கான மெய்யான வணக்கம் என்பது திலீபனை விளங்கிக் கொள்வது, திலீபனின் பசியை தாகத்தை விளங்கிக் கொள்வது. இந்த விளக்கத்தின் அடிப்படையில் தமிழ் தேசிய அரசியலில் இளையோரின் வகிபாகம் என்று பார்ப்போம். தமிழ் தேசிய அரசியலில் இளையோரின் வகிபாவம் என்று பார்க்க நாங்கள் மூன்று விஷயங்களை விளங்கிக் கொள்வோம். ஒன்று, தமிழ் தேசிய அரசியலில் இப்போதுள்ள நிலை. இரண்டு, பொதுவாக உலகம் முழுவதுமான இளையோரின் நிலை. மூன்று, தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் இளையோரின் நிலை. அப்படி என்றால் தான் இப்போ இருக்கிற தமிழ் தேசிய அரசியல் சூழலில், இப்போ இருக்கிற உலக சூழலில் இளையோர் என்ன மாதிரி தமிழ் தேசிய அரசியலில் பங்களிப்பு செய்யலாம் என்று பார்க்கலாம். எனவே முதலில் இப்போது இருக்கும் தமிழ் தேசிய அரசியலை விளங்கிக் கொள்ளலாம். அது மிக எளிமையானது. கடந்த 16 ஆண்டுகால தமிழ் தேசிய அரசியல் எனப்படுவது கட்சி மைய அரசியல் தான், தேர்தல் மைய அரசியல் தான். இடைக்கிட தமிழ் தேசிய இயக்கங்கள் என்று கருதத்தக்க சில மக்கள் எழுச்சிகள் வரும். ஆனால் பெருவெட்டாக அது ஒரு கட்சி மைய தேர்தல் மைய அரசியலாகத்தான் சுருங்கி போயிருக்கு. அதிலும் அது ஜெனிவா மைய அரசியலாக இன்னொரு பக்கத்தால் சுருங்கி போயிருக்கு. இடையில தமிழ் மக்கள் பேரவை, எழுக தமிழ்கள், தமிழ் மரபுரிமை பேரவை, நினைவேந்தல்கள், தமிழ் பொது வேட்பாளர், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலுமான பேரெழுச்சி, கைதிகளுக்கான மாணவர்களின் போராட்டம் போன்ற எழுச்சிகள் ஆங்காங்கே வந்திருந்தாலும் கூட தொடர்ச்சி குறைவு. கடைசியாக அணையா விளக்கு. இந்த போராட்ட மரபில் நாங்கள் தொடர்ந்து போராடுறோம் என்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் தொடர்ச்சி இல்லை, ஏதோ ஒன்று வருகிறது. கடந்த 16 ஆண்டு காலத்திலும் தமிழ் அரசியல் பெருவெட்டாக கட்சி அரசியலாக தேர்தல் மைய அரசியலாக சுருங்கி போயிருக்கு. ஒரு தமிழ் தேசிய பேரியக்கத்தை கட்டி எழுப்ப முடியவில்லை. இதுக்கு எல்லாருமே பொறுப்பு, கட்சிகள் மட்டுமல்ல நாங்களும் உட்பட அனைவரும் பொறுப்பு. அதே நேரம் அது ஜெனிவா மைய அரசியலாகவும் இருக்கின்றது. ஜெனிவா ஒரு நீதிமன்றம் அல்ல.
இந்த ஐநா தூதுவர்கள் எல்லாருமே மனித உரிமை காவலர்களோ தேவதைகளோ அல்ல. இவர்கள் எல்லாரும் ராஜதந்திரிகள். சொல்கேம் உட்பட அனைவரும் ராஜதந்திரிகள். ராஜதந்திரிகள் ராஜதந்திரம் தான் செய்வார்கள். சமாதானம் செய்தாலும் ராஜதந்திரம் தான், பொறுப்பு கூறல் என்றாலும் ராஜதந்திரம் தான், எல்லாமே ராஜதந்திரம் தான். யுத்தத்தை போல சமாதானமும் அதுக்கும் ஒரு அரசியல் இருக்கும், பொறுப்பு கூறலுக்கும் ஒரு அரசியல் இருக்கும். இந்த அடிப்படையில் பார்த்தால் ஜெனீவா மைய அரசியலில் நாங்கள் எங்கே நிற்கிறோம்? கடந்த 16 ஆண்டுகளிலும் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜெனீவா தீர்மானத்தின் பிரகாரம் உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்காவை பொறுப்பு கூற வைப்பதற்கான ஓஸ்லாப் என்று அழைக்கப்படுகின்ற சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான அந்த ஒரு அலுவலகம் ஒரு அடைவாக காட்டப்படுகிறது. அதில் கேள்விகள் உண்டு. கஜேந்திரகுமார் அதன் மீது கேள்விகள் எழுப்புகிறார். அது ஒரு அடைவாக காட்டப்படுவதுண்டு. இந்த அலுவலகத்தில் சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தான் அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா மற்றும் சில பிரித்தானியா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகள் இலங்கை தீவின் சில அரசியல்வாதிகளுக்கும் படை பிரதானிகளுக்கும் எதிராக பயண தடை உட்பட ஏனைய தடைகளை விதித்திருக்கின்றன. எனவே இந்த சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிக்கும் அலுவலகத்துக்கு அந்த வகையில் ஒரு பங்களிப்பு இருக்கு என்று அதை ஆதரிப்பவர்கள் கூறுவார்கள். அதே சமயம் இந்த அலுவலகம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கும் ஒரு கத்தி என்று வர்ணிப்பவர்களும் உண்டு. ஆனால் அந்த கத்தி ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை மேற்கத்திய நாடுகளுக்கு எதிரான ராஜதந்திர வியூகத்துக்குள் போவதை தடுக்கும் நோக்கிலான ஒரு அழுத்த பிரயோக கத்தியே தவிர அது தமிழ் மக்களுக்கு பொறுப்பு கூறும் கத்தியா என்ற சந்தேகம் தமிழ் மக்கள் மத்தியில் உண்டு. அப்ப பார்த்தா கடந்த 16 ஆண்டுகால ஐநா மைய அரசியலில் தமிழ் மக்களுக்கு கிடைத்தவை என்று பார்த்தால் இந்த பொறுப்பு சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான ஒரு அலுவலகத்தை தான் பெரும்பாலானவர்கள் அடைவாக கூறுகிறார்கள். ஆனால் இப்போ நான் கதைச்சு கொண்டிருக்கேக்க ஐநா 60வது கூட்டத்தொடர் போய்கொண்டிருக்கு. இதில் தமிழ் மக்களின் நிலை ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருப்பதாகத்தான் உணரப்படுகிறது. வரக்கூடிய ஐநா தீர்மானம் என்பது இலங்கை அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ளத்தக்க விதத்தில் நீர்த்து போனதாக வரக்கூடிய ஆபத்து தெரிகிறது. அதாவது நாங்கள் செம்மணிக்குள்ளால ஐநாவை பார்க்கிறோம், ஆனால் உலக சமூகம் செம்மணிக்குள்ளால ஐநாவை பார்க்கல என்று தெரியுது. செம்மணி திறந்து விட்டிருக்கும் புதிய சாத்தியக்கூறுகளை கையாள்வது என்று எமது அரசியல் செயற்பாட்டாளர்கள் கூறிக்கொண்டாலும் கூட அப்படி இல்லை, நிலைமை அப்படி இல்லை என்பதைத்தான் ஐநா சூழல் காட்டுது. எனவே கடந்த 16 ஆண்டுகால தமிழ் தேசிய அரசியல் சூழல் என்று பார்த்தால், முதலாவதாக கட்சி மைய அரசியல், தேர்தல் மைய அரசியல், இரண்டாவதாக ஐநா மைய அரசியல். இரண்டிலுமே தமிழ் மக்கள் திருப்திப்படக்கூடிய அடைவுகளை பெற முடியவில்லை. மட்டுமல்ல, இந்த தேர்தல் மைய கட்சி மைய அரசியலில் உள்ளதில் பெரிய கட்சி இப்பொழுதும் நீதிமன்றத்தில் நிற்கின்றது. அதில் செயலாளராலும் நிர்வகிக்கப்படுகிறது. அது தன்னைத்தான் தலைமை தாங்கும் கட்சி என்றும் சொல்லிக் கொள்கிறது. ஆனால் அது இப்பொழுதும் தனக்குள் வந்த பிரச்சனையை தீர்க்க முடியாத கட்சியாக அது இப்பொழுதும் நீதிமன்றத்தில் நிற்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக உள்ள கட்சி தான் கொள்கை வழி தவறாத ஒரு கட்சி என்று கூறிக்கொள்கிறது. ஆனால் கடந்த 16 ஆண்டுகளாக அது கட்சியாகவும் தன்னை கட்டியெழுப்ப முடியவில்லை, தமிழ் மக்களை ஒரு தேசமாகவும் திரட்ட முடியவில்லை. அது தன்னை ஒரு பிரதான நீரோட்ட கட்சியாக, ஒரு பிரதான கட்சியாக மேலே கொண்டு வர முடியவில்லை. கடந்த 16 ஆண்டுகளில் அந்த கட்சி பிரதான கட்சிக்கு நிகராக வளர்ச்சி பெற முடியவில்லை. எனவே கட்சி மைய அரசியலில் இதுதான் எமது நிலைமை. இது கட்சி மைய அரசியல், ஐநா மைய அரசியல். இப்போ அடுத்த கட்டத்துக்கு வருவோம். உலகளாவிய இளையோரின் உளவியல் என்று பார்த்தால், தகவல் புரட்சிக்கு பின் உலகம் முழுவதுமே எல்லாருமே பெருமளவுக்கு கைபேசி செயலிகளின் கைதிகளாக மாறிவிட்டார்கள். இது இளையோரை மட்டுமில்லை, கூட வயசு போன ஆட்களும் இப்போ கைபேசி செயலியுடன் வந்திருக்கணும். நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போனால் பார்க்கலாம், முந்தியண்டா ஏர்போர்ட்டில் அல்லது விமானத்தில் வாசிப்பார்கள். கூடுதலாக வயோதிபர்கள் வாசிப்பார்கள் புத்தகங்களை. இப்போ அப்படி கிடையாது. விமானத்துக்கு காத்திருக்கும் பயணிகள் மத்தியிலும் சரி, விமானத்துக்குள் இருக்கும் பயணிகள் மத்தியிலும் சரி, வாசிப்பவர்களின் தொகை வீழ்ச்சி. உலகம் முழுக்க இதுதான் பொது நிலைமை. எங்களுடைய அட்டென்ஷன் யாருடையதோ டொலராக மாறுகிறது. Attention economy. இந்த தகவல் பெருக்கத்துக்குள் நாங்கள் கவனம் சிலைக்கப்பட்ட, கவனம் குலைக்கப்பட்ட மக்களாக மாறிவிட்டோம். இது உலக பொது யதார்த்தம். உலகம் முழுதும் இப்படித்தான் இருக்கு. இந்த அட்டென்ஷன் எக்கானமி என்ற அந்த வார்த்தையை 1960களில் அறிமுகப்படுத்திய அந்த அறிஞர் சொல்வது போல, அதிகரித்த தகவல்கள் எங்களை, எங்கள் கவனக்குவிப்பில் எங்களை வறியவர்களாக்கிவிட்டன.
தகவல்களில் நாங்கள் செல்வச் செழிப்பாக இருக்கின்றோம். ஆனால் அந்த தகவல் மீதான கவனக்குவிப்பில் நாங்கள் பிச்சைக்காரர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் தகவல்கள் தொடர்ந்து வரைக்க ஒரு சராசரி மனிதரால் தொடர்ந்து அதை கவனிக்க இயலாது. ஒரு கட்டத்தில் எங்களோட கவனம் சிதறடிக்கப்படும், அல்லது நாங்கள் ஸ்க்ரோல் பண்ணி கடப்போம். மட்டுமில்லை, நீங்கள் தொடர்ச்சியாக ஒன்றை பார்க்க பிறகு நீங்கள் என்ன பார்க்கணும்ன்றதை அவர் தீர்மானிப்பார். அந்த அட்டென்ஷன் எக்கானமிக்கலால் அவர் தீர்மானிப்பார். தீர்மானிக்க நீங்கள் அதுக்கு பின்னுக்கு போவீங்க. போயிருக்க நாங்கள் பொதுவாக மனித குலம் ஒரு பெரிய பொழுதுபோக்கியாக மாறிவிட்டது. மனித குலம் ஆழமாக வாசிப்பதற்கும் ஆழமாக யோசிப்பதற்கும் குறைந்தளவே நேரத்தை ஒதுக்குகிறது. பெருமளவுக்கு கவனக்கலைப்பான்களால் சிதறடிக்கப்பட்ட பொழுதுபோக்கிகளாக மாறிவிட்டோம். இது பொழுதுபோக்கிகளின் காலம். இந்த பொழுதுபோக்கிகள் மத்தியில் எதையும் ஆழமாக நுகர்பவர்கள் மிக குறைந்த அளவே உண்டு. இந்த பொழுதுபோக்கிகள் எல்லாவற்றையும் எந்த பெயினும் இல்லாமல் இலேசாக நுகர்ந்துவிட்டு போக பார்க்கின்றார்கள். ஒன்றை வாசிப்பதென்றால் அதுக்கு ஒரு மன தயாரிப்பு வேண்டும். ஆழமாக போகணும் என்று சொன்னால் அதுக்கு ஒரு மன தயாரிப்பு வேண்டும். ஒரு தவம் போலதான் சில விஷயங்களை விளங்கிக் கொள்ளலாம். எல்லாத்தையும் பொழுடி போக்கா பொழுதுபோக்கா வாசிச்சிட்டும் கேட்டுட்டும் போக இயலாது. ஆனால் உலகம் பொழுதுபோக்கிகளைத்தான் அதிகம், அதாவது தொழில்நுட்பம் அதிகம் பொழுதுபோக்கிகளைத்தான் விரும்புகிறது. பொழுதுபோக்கிகள் தான் டொலர்களை உருவாக்குகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். ஒன்றுமே இல்லாத இடத்துக்கு எங்களை கூட்டிக் கொண்டு போகும் யூடியூபர்கள் மலிந்து விட்டார்கள். அறிவாளம் மிக்க உரையாடல்களை நடத்தும் யூடியூபர்கள் மிக குறைவு. அவர்களை பார்ப்பவர்களின் தொகையும் குறைவு. மாறாக பொழுதுபோக்குக்காக நுகர்பவர்களின் தொகைதான் அதிகம். லிங்க் ப்ளீஸ் என்று கேட்போம். அப்படி லிங்க் ப்ளீஸ் என்று கேட்கலையே நாங்கள் ஒன்றை ஆழமாக வாசிக்க விரும்பலை என்று வருது. ஒன்றிலும் ஆழமாக ஈடுபட்டு அதில் ஆழமான டிஸ்கஷனுக்கு போக நாங்கள் விரும்பல. நாங்கள் இலேசாக ஒரு பெயினும் எடுக்காமல் அப்படியே அதை நுகர்ந்துட்டு போக பார்க்கிறோம். பொழுதுபோக்கு உலகம் முழுதும் இது பொதுப்போக்கு, எங்களுக்கு மட்டுமில்லை. இந்த பொதுப்போக்கின் விளைவாக ஒரு புறம் இந்த பொழுதுபோக்கிகள் மத்தியில ஒரு பக்கம் பொழுதுபோக்கிகள் உற்பத்தி செய்யப்படுகிறார்கள்.
அதே நேரம் இன்னொரு நன்மையும் நிகழ்வு என்னவென்று சொன்னால், அரசின் மீது அதிகாரத்தின் மீது அதிருப்தி வரைக்க இந்த பொழுதுபோக்கு தளத்திலேயே அதுவும் பிரபஞ்சப்படுத்தப்படுகிறது. பிரபஞ்சப்படுத்தப்படைக்க பொழுதுபோக்கிகள் தெருவுக்கு வருகிறார்கள். பொழுதுபோக்கிகள் அதிகாரத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். இந்த பொழுதுபோக்குகளில் ஒரு பகுதியினர் தெளிவான சிந்தனையோடு அந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம். ஆனால் பெரும்பாலானவர்கள் அதையும் பொழுதுபோக்காகத்தான் செய்கின்றார்கள். அவர்கள் அதை ஒரு கோபத்தோடு வெளியில் வருகிறார்கள். அந்த கோபத்துக்கு ஒரு சித்தாந்த தெளிவு இருப்பது கிடையாது. இந்த இடத்துல, இந்த பிராந்தியத்தில் தமிழர்கள் பெருமைப்படலாம். 2017 ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ் பரப்பில் தான் தொடங்கியது. ஜல்லிக்கட்டிலிருந்து கற்றுக்கொண்டதைத்தான் பிறகு சிங்கள மக்கள் கோட்டா கோகம அரகலி என்று முன்னெடுத்தார்கள். இதில் தமிழ் மக்கள் முன்னோடிகள். 2017 ஜல்லிக்கட்டு தொடங்குது. அதுக்கு பின்னுக்கு இருந்து இந்த பிராந்தியத்தில் கடந்த 8 ஆண்டுகளிலும் பார்ப்போமாக இருந்தால் பங்களாதேஷ், நேபாளம், பிறகு இடையில அரகலி, இந்த எல்லாமே இந்த பொழுதுபோக்கு தளத்துக்குள்ளே இருந்து அதே நேரம் வேகமாக தகவல் பரப்பப்படைக்க வரக்கூடிய எழுச்சிகள். இந்த எல்லா எழுச்சிகளிலும் சில பொது பண்புகள் உண்டு, நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. தலைமைகள் இல்லை. அவர்கள் சொல்லுவார்கள், இது இன்டர்நெட்டை போல, இது சக்கரவர்த்தி இல்லாத பேரரசு என்று. இல்லை, அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட மதிப்பீடு. ஏனென்றால் இன்டர்நெட்டுக்கு மையம் இருக்கு. நீங்கள் ஃபேஸ்புக்கில் எழுதுறதை தடுக்க முடியுது என்றால் அது கட்டற்ற சுதந்திரம் அல்ல. சேவர்களால் உங்களை கட்டுப்படுத்தலாம். ஆனபடியால் இங்கே பேரரசன் இல்லாத பேரரசு என்பது ஒரு வகையில் மிகைப்படுத்தப்பட்ட கருத்து, அப்படி இல்லை. ஆனால் இன்டர்நெட் யூசர்ஸ் என்று வரைக்க பயனாளிகள் தங்களுக்கிடையில் வைத்துக் கொள்ளும் உறவுகளை பொறுத்தவரை இந்த இன்டர்நெட் வகையான உறவு இந்த எல்லா போராட்டங்களிலும் இருக்கு, அரகலியவிலும் இருக்கு. அப்ப இது ஒரு பக்கம் பொழுதுபோக்கிகளை உற்பத்தி செய்யுது, இன்னொரு பக்கம் இந்த பொழுதுபோக்கிகள் அதிகாரத்துக்கு எதிராக கோபம் கொண்டு தெருவில் இறங்க அதுவே இந்த பொழுதுபோக்கிகளை போராட்ட சக்தியாகவும் மாற்றுது. ரெண்டு பக்கமும் கூரான கத்தி. இதன் விளைவாகத்தான் தொடர்ச்சியாக இந்த தகவல் புரட்சியின் விளைவாக வந்த மாணவர் எழுச்சிகளையும் இளையோர் எழுச்சிகளையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஜல்லிக்கட்டில் தொடங்கி பங்களாதேஷ், இதில் பங்களாதேஷில் இப்படி இளையவர்களுக்கும் பாரம்பரிய அரசியல்வாதிகளுக்கும் இடையில் இடைவெளி அதிகரிக்குது, கனெக்டிவிட்டி குறையுது என்பதனை 2017 ஒரு பெண் ஆராய்ச்சியாளர் முன்கூறியிருந்தார்.
இந்த பாரம்பரிய மிதவாத அரசியல் என்பது பணக்காரர்களின் அரசியல் அல்லது பணத்தை உழைப்பதற்கான அரசியலாக மாறிவிட்டது என்ற கருத்து பங்களாதேஷில் வர தொடங்கிட்டு, அந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே கள்ளர்கள், இவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள் என்ற ஒரு அபிப்பிராயம் இளையோர் மத்தியில் வளர்ந்துட்டு, ஆனால் இதனை அரசியல்வாதிகள் கண்டுகொள்ளவில்லை. முடிவாக பங்களாதேஷில் அந்த முன்னுரிமை தொடர்பான சட்டம் வந்தபொழுது அதற்கு எதிராக மாணவர்கள் போராடத் தொடங்கினார்கள். கடைசியில் பிரதமரை அகற்றுவது வரை அந்த போராட்டம் போனது. அண்மையில் நேபாளத்திலும் இதே நிலைமைதான். கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு கென்யாவில் வந்த போராட்டமும் அத்தகையதுதான். கென்யாவிலும் இளையோர் அதுவும் இப்படித்தான். இந்த பொழுதுபோக்கு தளத்துக்குள்ளால் ஒருங்கிணைக்கப்பட்டவர்கள் திடீரென்று போராட்டக்காரர்களாக வீதிக்கு இறங்கினார்கள். ஆனால் இந்த எல்லா களங்களிலும் ஒரு உண்மை உண்டு. என்ன தெரியுமா? அந்த பங்களாதேஷில் அந்த ஆராய்ச்சியாளரின் பேர் தமனா என்று நினைக்கிறேன், பெண் தான். உங்கள்கிட்ட ஒரு நடிகைக்கு பேர் இருக்கு. அந்த ஆராய்ச்சியாளர் சொன்னது போல இந்த பெரும்பாலான அரசியல் களங்களில் பிரதான நீரோட்ட அரசியல் கட்சிக்கும் இளையோருக்கும் இடையே இடைவெளி இருக்கு, அதிருப்தி இருக்கு, கோபம் இருக்கு என்ற விஷயம் உணரப்பட்டிருக்கு எங்களை போல. இது ஒரு நாள் ஒரு சிறு காரணத்தை வச்சுக்கொண்டு டக்கென்று பேஸ்ட் ஆகுது. அந்த